بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகை நிறுத்தியதற்கு பின், அதாவது கதுகாமத்தி ஸலா கதுகாமத்தி ஸலா என்று கூறியதற்கு பிறகு சில மனிதர்கள் அகாமஹல்லாஹு அதாமஹா, அதை தொழுகையை அல்லாஹு தாலா நிலைபெறச் செய்வானாக, அதை தரிப்படுத்துவானாக என்று கூறுகின்ற ஒரு பழக்கத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். இது கூறுவதின் சட்டம் என்ன, தெளிவான ஆதாரங்கள் உண்டா என்று கேட்கப்பட்டதற்கு அமைய, சகோதரர்களே, நபிகளார் மூலமாக ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, இதா கால் முஅத்தினு கத் காமத்தி ஸலா என்று முஅத்தின் கூறினால் அவர்கள் சொல்வார்கள், அகாமஹல்லாஹு அதாமஹா, அல்லாஹ் தொழுகையை நிலைபெறச் நிலைபெறச் செய்வானாக, அதை சரிப்படுத்துவானாக என்று சொல்வார்கள். லாக்கின் அல் ஹதீஸ், இந்த ஹதீஸாகிறது லைஃபுன், விலையினமான ஆதார ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல. அதனால் லா தகூம் பிஹில் ஹுஜ்ஜா, அதை கொண்டு ஆதாரம் பிடித்து அதை கூறுவது நபி வழி வழி அல்ல என்று உலமாக்கள் சலஃப்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை பற்றி அல் ஹாஃபித் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள், அல் ஹாஃபித் இப்னு ஹஜர் என்பவர் அல்லாஹ் ரஹமுஹு ஃபத்ஹுல் பாரி புகா ஷரஹுல் புகாரி, புகாரிக்கு ஷரஹு செய்தவர், ஒரு மாபெரிய அறிஞர் தான். அவர் அல் தல்ஹீஸ் என்ற கிதாபில் இந்த ஹதீஸ் லைஃபானதென்றும், அதே போல அஃபஹுல் அல்பானி ஃபி அல் இர்வா அல் இர்வா என்ற கிதாபிலே ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை விலையினப்படுத்தியிருக்கிறார்கள். அதன்படிக்கு லா தகூம் பிஹில் ஹுஜ்ஜா, அதை கொண்டு ஆதாரம் பிடிப்பது பொருத்தமாகாது, நிலை பெறாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.